இஸ்ரவேல் ஜனங்களை தொகை பார்க்க வேண்டாம் என்று ஆண்டவர் ஜனங்களை தொகை பார்க்கிறதுக்குன்னு ஒண்ணு வச்சிருக்கிறார். அப்ப யோவாப் வந்து எச்சரிக்கிறார், வேணாயா, இப்ப எதுக்கு நம்ம அதை பண்ண போறோம், நமக்கு தான் எல்லா கூட்டம் இருக்குது. ஆனா தாவீதுக்கு ஒரு விளையாட்டாகி போச்சு, அதான பெரிய விஷயம், பண்ணுங்க, அதை எண்ணிட்டு வாங்க அப்படின்னு. இப்போ கர்த்தருடைய கோபம் ஜனங்கள் மேலேயும் ராஜா மேலேயும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் உணர்றாரு, ஐயோ இது இவ்வளவு பெரிய பிரச்சனை எனக்கு தெரியாம போயிடுச்சே, சாதாரணமான ஜனங்களை எண்றதுன்னு நான் நினைச்சேன், இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விளைப்பு இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை ஆண்டவரே. அந்த தண்டனையை ஆண்டவர் கேட்கும் போது தான் தெரியுது அது இவ்வளவு பெரிய பிரச்சனை. உடனே ஆண்டவர் சொல்றாரு, சரி பரவாயில்ல, இப்ப மூணு தண்டனையை உன் மேல வைக்கிறேன். ஆனா தாவீது என்ன சொல்றான்னா, தண்டனையை ஏற்றுக்கொள்றதுக்கு நான் ஆயத்தமா இல்லை, ஆனா உங்க இரக்கத்தை ஏற்றுக்கொள்றதற்கு நான் இப்பொழுது கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், நான் கர்த்தருடைய கரத்திலே விழுவேனாக. அவருடைய இரக்கம், அவருடைய இரக்கம். சிஸ்டர், பிரதர், என் அன்பு தகப்பனை தாயே, தெரியாம கை பிசகா இல்லைனா இவ்வளோ இவ்வளோ பெரிய சூழ்நிலையை ஆகும்னு நினைக்காம, இல்லைன்னா எத்தனையோ பேர் எச்சரித்து கூட அதை ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு சீரியஸா எடுக்காம நீங்க போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில யாராவது ஒருத்தர் மாட்டி சிக்கி தவிப்பீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்காக தான் பேசுறாரு. என்னை மறுபடியும் தூக்கி எடுக்க முடியுமா பாஸ்டர்? நான் மறுபடியும் நிற்பேனா? ஆண்டவர் உங்களுக்காக தான் பேசுவார். அவருடைய இரக்கம் என்ன அப்படின்னா, தெரியாம நீங்க போய் அந்த இடத்திலிருந்து உங்களை தூக்கி எடுக்கிறதுக்கு அவருடைய இரக்கம் வருது. இப்ப இன்னைக்கு இந்த நாள் முழுக்க நீங்க ஜெபிக்கணும், ஆண்டவரே அந்த மனுஷன் மேல நீங்க பாராட்டின இரக்கம் எனக்கு கிடைக்கட்டும், இனி நான் அப்படி பண்ண மாட்டேன், இனி அந்த மாதிரி ஒரு சிக்கல்ல போய் நான் இருக்க மாட்டேன், என்னை முழுவதுமாக இந்த இந்த பிரச்சனையிலிருந்து என்னை ஒரு பர்சன்டேஜ் இல்லை நூறு சதவீதம் என்னை தூக்கி எடுங்க ஆண்டவரே, நூறு சதவீதம் என்னை தூக்கி எடுங்க ஆண்டவரே. ஸோ நம்பர் டூ, ரெண்டாவது ஆண்டவருடைய இரண்டாவது இரக்கம் வேகமாக நம்ம தியானிக்கலாம். யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை வாசிக்கலாமா? யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது, அதை திறந்த போது பிள்ளையை கண்டாள், பிள்ளையை அழுதது, அவள் அதன் மேல் இரக்கமுற்று இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்று என்றார். இன்னொரு விஷயம் கூட சத்தமாய் வாசிக்கலாமா? அதை திறந்த போது பிள்ளையை கண்டாள், பிள்ளையே அழுதது, அவள் அதன் மேல் இரக்கமுற்று இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்று என்று. அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனின் குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்றான்.
அதற்கு
ம் அழைத்து கொண்டு வா என்ன. இந்த பெண் போய் பிள்ளையின் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளை, போதும். இந்த இடத்துல இரண்டாவது ஒரு மனுஷன் மேல ஒரு இரக்கம் வருது. யார் மேல இரக்கம் வருதுன்னா, சின்ன வயசுல இருக்கும்போது ஆண்டவருடைய பெரிய ஊழியத்திற்காக அழைக்கப்பட்ட மோசையின் மேல ஒரு இரக்கம் வருது பாருங்க. ஆனா இவன் மேல ஆண்டவர் வச்ச இரக்கம் ரொம்ப பெருசு. ஏன் அப்படின்னா, இவனுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் ஆபத்து இருந்துச்சோ அந்தந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனை பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு இரக்கத்தை கர்த்தர் வச்சிருந்தார். இந்த இந்த தேவ மனுஷன் கடந்து போன ஆபத்து அப்படின்றது சாதாரணமா இல்ல, சாவினுடைய விளிம்பிற்கு போன. அப்படின்னா மோசே எப்ப பிறந்தாரோ அப்ப அந்த தேசத்துல ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுது. என்ன சட்டம் பிறப்பிக்கப்படுது அப்படின்னா, சின்ன குழந்தைகள் எல்லாத்தையுமே எங்க தூக்கி போட்டுருங்க, நயல் நதியில. அப்போ அவன் பிறக்கும் போது அவனோட பிறந்த நிறைய குழந்தைங்க நயல் நதியிலே போட்டு சாகடிக்கப்படுறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கண்டுபிடிக்காம இருப்பாங்களா? ஒரு குழந்தை பிறந்தா தெரியாம இருக்குமா? ஒரு குழந்தைய எத்தனை நாள் தான் வீட்டுல யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வைக்க முடியும்? என் பக்கத்து வீட்டுக்காரங்க யாருமே சொல்ல மாட்டாங்களா? ஆனா நான் நம்புறேன், ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்படுகிற அந்த நேரத்துல மோசையின் மேல ஆண்டவர் வச்ச பெரிய இரக்கம் என்னன்னா, அந்த குழந்தைக்கு அங்க ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்குன்னு கர்த்தர் அந்த வீட்டுல அவங்களை மறைச்சு வச்சிருந்தார் பாருங்க. கர்த்தர் அழகா அந்த அந்த குழந்தையை மறைக்கிறார். இப்போ இதுக்கு மேல அந்த குழந்தையை வச்சுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில இப்ப அந்த குழந்தையை எங்க கொண்டு போறது? தன்னுடைய பட்டணத்துல தன்னுடைய தேசத்துல யார்ட்டையும் கொடுக்க முடியாது. கொடுத்தா ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள்ட்ட தான் கொடுக்க முடியும். அவங்க இந்த குழந்தையை பார்த்த உடனே நைல் நதியில தூக்கி போட்டுருவாங்க. இப்போ ஒரு ஒரு ஐடியா பண்றாங்க, இதை ஆத்துல விடுறதுதான் கரெக்ட். அந்த நைல் நதி எத்தனையோ குழந்தைங்களை சும்மா வெறுமனே வெறுமனே தூக்கி போட்டு அந்த குழந்தைங்களை சாகடிக்குது. ஆனா அதே நதியில மோசையை காப்பாத்துறதுக்குன்னு கர்த்தர் ஒரு நாணல் பெட்டியை உண்டு பண்ண வச்சார். அந்த நாணல் பெட்டிக்கு உள்ள வச்சு இப்போ வந்து கீழ் பூசி, என்னதான் ஆத்துல போனாலும் ஆத்துல போற பொருளை வந்து நம்ம வந்து ரொம்ப கண்காணிப்பா பார்க்க முடியும்னு சொல்ல முடியாது. சில நேரத்துல ஏத்த பள்ளத்துல வந்தீங்கன்னா அந்த அந்த கூடை கவுந்துச்சுன்னா உள்ள இருக்கிற குழந்தைய யார் காப்பாற்ற முடியும்? கரெக்டா அது எந்த இடத்துக்கு போகுது அப்படின்னா, எந்த இடத்துலயும் அவனை காப்பாற்ற முடியுமோ அந்த நாட்டினுடைய ராணியினுடைய கையிலே போகுது பாருங்க. அவங்க திறந்து பார்த்த உடனே எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைய கொன்னு போட்ட குடும்பம் அந்த குடும்பம். அந்த வீட்டில இருந்து தான் சட்டம் பிறப்பிக்கப்படுது. அந்த குடும்பத்துல இருக்கிற நபர் தான் சட்டத்தையே போட்டிருக்காரு. ஆனா இந்த லேடிக்கு அந்த குழந்தைய பார்த்த உடனே என்ன வருது அப்படின்னா, ஒரு பெரிய இரக்கம் வருது. இப்ப இரக்கம் வந்தாலும் அந்த குழந்தைய வளர்த்த முடியாது. எப்படி வளர்த்துறது அப்படின்னு கேட்கும்போது தங்கச்சி ஓடி வர்றாங்க. இந்த குழந்தைய வளர்த்துறதுக்கு நான் வேணா ஒரு ஆளை. உடனே அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, தாராளமா கூட்டிட்டு வா. இவங்க போய் அந்த குழந்தையினுடைய தாயையே கூட்டிட்டு வந்தாங்க அம்மா. சரி, எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இல்லை? அதான் ஒரு பரிசுத்தவான் சொல்லும்போது ரொம்ப அழகா சொன்னாரு, குழந்தையிலே தன்னுடைய அம்மாவுக்கு சம்பாரிச்சு கொடுத்த ஒரே ஆள் மோசே என்ன.
குழந்தையிலேயே தன்னுடைய அம்மாவுக்கு சம்பாரிச்சு கொடுத்த ஒரே ஆள் மோசே அப்படின்னு. ஏன்னா தன்னை பார்த்துக்கிறதுக்கு தன்னுடைய அம்மாவுக்கே என்ன கிடைச்சிச்சு? மோசே எங்க போனாலும், இப்ப பார்வோன் வந்து ஒருத்தரை இவன் வந்து எபிரேய ஸ்திரீக்கு, எபிரேயருக்கும் எகிப்தியனுக்கும் சண்டை நடக்கிறதுனால அவன் வந்து ஒரு பிரச்சனை பண்ணிட்டான்னு சொல்லி இப்போ மோசையினுடைய மோசையை கொல்றதுக்கு பார்வோன் ரொம்ப தீவிரமா இருக்கு. ஆனா மோசே அவன் கையில தப்பிச்சார். நீ மோசையினுடைய வாழ்க்கையை ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவனுடைய உயிருக்கு ஆபத்து எல்லா இடத்துலையும் வந்தது. ஆனா கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினால எந்த இடத்துல போனாலும் கர்த்தர் அவனை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு ஆளை கர்த்தர் வச்சிருந்தார். நான் நம்புறேன், இரண்டாவது ஆண்டவருடைய பெரிய இரக்கம் என்ன அப்படின்னா, பிரதர் சிஸ்டர், அன்பு தாய் தகப்பனே, நீங்க போற இடத்துலெல்லாம் உங்களுக்கு ஒரு கண்ணி வைக்கப்படலாம். நீங்கள் போற இடத்துலெல்லாம் ஒரு மனுஷன் உங்களுக்கு எதிராக வரலாம். நீங்க எந்த இடத்துல போனாலும் உங்களை அழிக்கிறதற்காக ஒரு ஒரு ஆளு இல்ல ஒரு கூட்டம் ஒரு சூழ்நிலை காத்துட்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்க மேல வைக்கிற இரக்கம் என்ன தெரியுமா? நீங்க எங்க போனாலும் அழிய மாட்டீங்க. உங்க பிள்ளைங்க எங்க போனாலும் அழிய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா கர்த்தர் நீங்க போகிற இடத்துல எல்லாம் உங்களை காப்பாற்றுவதற்கு, நீங்கள் எத்தனை ஆபத்துக்குள்ளாய் போனாலும் உங்களை காப்பாற்றுவதற்கு கர்த்தருடைய இரக்கம் உங்களை தேடி வரும்னு நான் நம்புறேன். இது வரைக்கும் இந்த ஜெபத்துல இருக்கிற எத்தனையோ பேர் நீங்க எவ்வளவு பெரிய ஆபத்துக்குள்ள எல்லாம் கடந்து போனீங்க, எத்தனை பெரிய ஆபத்து. ஆனா நான் நம்புறேன் ஆண்டவர் உங்க மேலையும் என் மேலையும் வச்ச இரக்கம் என்ன அப்படின்னா, அந்த ஆபத்துல எல்லாம் நம்மளை பாதுகாக்கிறதுக்குன்னு ஏதோ ஒரு சூழ்நிலையை கர்த்தர் அழகாய் உருவாக்கி தந்தார். ஆமென். நம்முடைய